Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாக ரஷ்யாவுக்கு பதிலாக மற்ற நாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கினால் சுமார் தொன்னூற்று ஆறாயிரம் கோடி ரூபாய் வரை கூடுதல் இறக்குமதி செலவினத்தை இந்தியா சந்திக்க நேரிடும் என கூறப்படுகிறது. உக்ரைன் போர் தொடங்குவதற்கு முன் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக இருந்த ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதி அளவு விலை குறைப்பு காரணமாக போருக்கு பிறகு நாற்பது சதவீதமாக அதிகரித்தது. அதாவது ரஷ்யாவிலிருந்து ஒரு நாளைக்கு இருபது லட்சம் பேரல் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுகிறது. உலகின் மூன்றாவது பெரிய எண்ணெய் நுகர்வோர் மற்றும் இறக்குமதி நாடாக உள்ள இந்தியா ரஷ்யாவிடமிருந்து மலிவு விலையில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதால் கணிசமான அளவில் இறக்குமதி செலவினத்தை சேமித்து வருகிறது. இந்நிலையில் மலிவு விலை ரஷ்ய கச்சா எண்ணெய்க்கு பதிலாக மற்ற நாடுகளிலிருந்து ஒரு பேரலுக்கு ஐந்து அமெரிக்க டாலர் அதிக விலையில் கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் தொன்னூற்று ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கூடுதல் செலவினம் ஏற்படும் என கூறப்படுகிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.